ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவில் வடசென்னையில் 3 இடங்களில் 325 விநாயகர் சிலைகள் கரைக்கப்படுகிறது. கிரேன், டிராலி, படகு மூலமாக சிலைகளை கரைக்க காவல்துறையினர் ஏற்பாடு செய்துள்ளனர். புதன்கிழமையன்று விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதற்காக வடசென்னை பகுதியில் புத்தக விநாயகர், தாழம்பூ தட்டு விநாயகர், மளிகை பொருள் விநாயகர், வெள்ளி விநாயகர் என சுமார் 644 விநாயகர் சிலைகளை இந்து முன்னணி மற்றும் பாரத் முன்னணி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் வைக்கப்பட்டிருந்தது. இதில் மளிகை பொருள் விநாயகர் மட்டும் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று எடுக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மளிகை பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. மீதமுள்ள புத்தக விநாயகர், தட்டு விநாயகர் சிலைகளை பிரித்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ள நிலையில் மீதமுள்ள விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கடலில் கரைக்கப்பட உள்ளது. இதற்காக வடசென்னையில் 3 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு சிலைகளை கரைப்பதற்கான பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் 250 சிலைகள் கரைக்கப்பட உள்ள நிலையில் சிலைகளை கரைப்பதற்கு ஏதுவாகவும் பொதுமக்கள் வந்து செல்வதற்கும் இடையூறு இல்லாத வகையில் தடுப்புகள் போடப்பட்டு 2 ராட்சத கிரேன்கள், சிறிய நடைமேடை, டிராலி மூலமாக சிலைகளை கரைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதேபோல சென்னை திருவொற்றியூர் ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் சென்னையைச் சேர்ந்த 45 சிலைகள் மற்றும் புறநகர் பகுதிகளான மாதவரம், புழல் பகுதியைச் சேர்ந்த 15 சிலைகள் என மொத்தம் 60 சிலைகள் கரைப்பதற்காக ராட்சத கிரேன் வரவழைக்கப்பட்டு சிலைகள் கடற்கரைக்கு எடுத்து வரப்பட்டது. அங்கிருந்து மீனவர்கள் உதவியுடன் கட்டுமரத்தில் விநாயகர் சிலைகள் ஏற்றப்பட்டு கடலுக்குள் சென்று ஒவ்வொன்றாக கரைக்கப்பட்டு வருகிறது. மேலும் திருவொற்றியூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வைக்கப்பட்ட 15 சிலைகளை கரைப்பதற்காக திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் பகுதியில் சிலைகளை கரைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வாகனங்களில் கொண்டு வரப்படும் சிலைகள் மீனவர்கள் மற்றும் தன்னார்வலர்களின் உதவியுடன் எடுத்து செல்லப்பட்டு கடலில் கரைக்கப்பட்டு வருகிறது. வடசென்னையில் ஊர்வலமாக எடுத்து கொண்டு வரப்படும் சிலைகள் 3 இடங்களில் கரைக்கப்படும் நிலையில் மீதமுள்ள சிலைகள் ஊர்வலமாக பட்டினப்பாக்கம் வரை எடுத்து செல்லப்பட்டு அங்கு கடலில் கரைக்கப்பட உள்ளது. வடசென்னை மற்றும் சென்னையைச் சேர்ந்த காவல்துறை இணை ஆணையாளர்கள் மற்றும் துணை ஆணையாளர் தொடர்ந்து சிலை ஊர்வலம் மற்றும் சிலை கரைப்பு பணிகளை கண்காணித்து வருகின்றனர்.